அரபு மொழியில் கருப்பர்களின் நிலம் என்று அழைக்கப்படும் சூடான் ஒரு காலத்தில் ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நாடாக இருந்தது. சூடானுக்கும் தெற்கு சூடானுக்கும் இடையே ஏற்பட்ட போர்தான் ஆப்பிரிக்காவில் மிக நீண்ட காலமாக ஏற்பட்ட உள்நாட்டு போராகும். தற்போது ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கிற சூடான் நாட்டில் தொண்ணூத்தி ஒரு சதவிகித மக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. கர்டூம் என்கின்ற நகரத்தை தலைநகரமாக கொண்ட இந்நாடு அரபிக் மொழியை ஆட்சி மொழியாக கொண்டது. தனக்கென தனித்துவமான மொழி மற்றும் கலாச்சாரத்தை கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இனக்குழு மக்கள் சூடான் நாட்டில் வாழுறாங்க. விவசாய நிலம், தங்கம் மற்றும் எண்ணெய் வளங்களை கொண்ட நாடு சூடான். சூடான் நாட்டின் பொருளாதாரத்தில் விவசாயம் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். பருத்தி, வேர்க்கடலை, எள் மற்றும் கரும்பு ஆகியவற்றை சூடான் நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்றாங்க. ஒட்டக பந்தயம் சூடான் நாட்டில் மிகவும் பிரபலம். எகிப்து நாட்டிடமிருந்து விடுதலை பெற்ற நாடு சூடான். உலகில் அதிக அளவில் அரபுகம் உற்பத்தி செய்யும் நாடு சூடான். மதுபானங்களுக்கு முற்றிலும் தடை விதித்துள்ள நாடும் சூடான் தான். உலகில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறிய அளவிலான பிரமிடுகளை கொண்ட உலகின் ஒரே நாடும் சூடான் தான். Meroe pyramid, Sudan national museum மற்றும் இந்நாட்டின் தலைநகரமான கர்டூம் நகரம் போன்ற இடங்கள் சூடான் நாட்டில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த இடங்களாக புகழ்பெற்றிருக்கு.